அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்போதிரியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டு இருந்ததில் இப்போ கொஞ்சம் முக்கம் வாங்கிட்டு தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னா, இப்போ நம்மளோட நம்போதிரியே வீட்டுக்கு வர சொல்லி நம்மளோட கடப்பா கனகா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கிறாங்க. அது நம்மளோட வீணா வாய்ஸில் பேசி வீணா வர சொன்னதாகவும் ஜமீனாவுடைய பண் சொல்ல சொன்னதாகவும் நம்மளோட கடப்பா கனகா பேசி வர வச்சுட்டாங்க. அதாவது கடப்பா கனகா இல்லைங்க, துர்கா வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வீணாவுக்கும் ஜமீனாவுடைய பொண்ணுக்கிட்ட கொளுத்தி விட்டதுனால வீணாவும் ஜமீனாவுடைய பொண்ணும் இப்போ நேருக்கு நேராக மோதிக்க போகிறாங்க. இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னா, சிலை கடத்தின விஷயத்தில் சிலை இந்த பக்கம் தான் இருக்குது, இவங்க தான் கடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிரசன்னம் பார்த்ததுனால நம்மளோட நம்பூதிரி வந்து நீங்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக சொல்லுவாரா சொல்ல மாட்டாரான்னு தெரியலிங்க. ஆனால் இப்போ நம்மளோட துர்கா பண்ண வேலையால் வீணா வசமாக கையுங்காலமாக மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் என்ன சொல்லி வீணா வந்து ஜமீனாவுடைய பொண்ணுக்கிட்ட தப்பிக்க போகிறாங்கன்னு தெரியலிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு அம்மா வந்ததை ஒரே நல்ல குணப்படுத்துறது நம்மளோட துர்கா தாங்க. சென்னைக்கும் கௌரி இருக்கிற கிராமத்துக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, ஆனால் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.